உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை தேய்பிறை அஷ்டமி, இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளும் தீரும். என்ன தீபத்தை நம்ம ஏற்றணும் அப்படின்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
கடன் பிரச்சனை இன்னைக்கு பல பேருடைய மிக முக்கியமான ஒரு பிரச்சனைகள்ல ஒன்று. இந்த பணம் வந்து கையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா குடும்பத்தில் எப்பவுமே கஷ்டம் குறையவே மாட்டேங்குது, வர பணம் எங்கே தான் போகுது அப்படின்னு தெரில, ஒரு மாதிரி எப்போவுமே கஷ்டத்தில் இருக்க மாதிரி இருக்குது, அதுக்கு ஒரு விமோசனமே கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக ரொம்ப எளிமையான சில பரிகாரங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தாங்க இருக்கு. அதுலேயும் முக்கியமாக இந்த பண கஷ்டம், கடன் பிரச்சனைகள் இதெல்லாமே தீரணும் அப்படின்னு சொன்னால் பைரவருக்கு உரிய வழிபாடுகளை நம்ம வந்து செய்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதில் ஒரு நல்ல மாற்றத்தை நம்ம வந்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட பைரவருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி இரண்டு அஷ்டமிகள் இருக்கு. அதுல இந்த தேய்பிறை அஷ்டமியில நம்ம இந்த ஒரு தீபம் ஏற்றதுனால மிக அற்புதமான நல்ல ஒரு பலன் வந்து நமக்கு தெரியும். நம்மளுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த பரிகாரம் அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நாளைக்கு அஷ்டமி பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை மணி வரைக்கும் அப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு பத்து மணி வரைக்கும் இந்த அஷ்டமி திதி அப்படின்றது இருக்கு. முக்கியமா இந்த ராகு கால நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராகு கால நேரத்துல நீங்க பைரவரை வழிபட்டீங்க அப்படின்னா மிக அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு அஷ்டமி திதியில ராகு கால நேரம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்றரை மணில இருந்து மூணு மணி வரைக்கும் ராகு கால நேரம் இருக்குங்க. இந்த நேரத்துல நீங்க வந்து சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய பைரவருக்கு போயிட்டு ஐந்து தீபங்கள் ஆஹ் ஏற்றுவது அப்படின்றது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். ஆஹ் ராகு கால நேரத்துல ஒருவேளை கோவில் திறக்கல அந்த நேரத்துல அப்படின்றவங்க ஆறு மணிக்கு வந்து மேல நீங்க வந்து அந்த தீபத்தை வந்து ஏத்தலாம். ஆஹ் அதே மாதிரி ஒருவேளை திறந்திருக்கு அப்படின்னா ராகு கால நேரத்துல ஏத்துறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து ஒரு அஞ்சு புதுசா வாங்கின அகல் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லா கா தண்ணியில வந்து கழுவிட்டு காய வச்சுட்டு எடுத்துக்கோங்க.
இதே யாராவது இல்லாதவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் இதெல்லாமே செய்து கொடுக்குறது, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து செய்யும்போது நம்மளுடைய கஷ்டங்கள்
அதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம என்னென்ன எண்ணெய்கள் ஊற்ற போகிறோம் அப்படின்னா ஐந்து எண்ணெய்கள் ஊற்ற போகிறோம். எல்லாத்துலேயுமே ஒரே விளக்குல ஊற்ற போகிறது கிடையாது. அஞ்சு அகல் விளக்குலையும் ஒவ்வொன்று எண்ணெய்களாக நம்ம ஊற்ற போகிறோம்.
விலகி சகல சௌபாக்கியங்களும் தேடி வரும்.
என்னென்ன எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெயை ஒரு அகல் விளக்கில் ஊற்றணும், இழுப்பெண்ணெயை ஒரு அகல் விளக்கில் ஊற்றணும், நெய்யை வந்து ஒரு அகல் விளக்கில் ஊற்றணும், விளக்கெண்ணெயை ஒரு அகல் விளக்கில் ஊற்றணும், தேங்காய் எண்ணெயை ஒரு அகல் விளக்கில் ஊற்றணும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஸோ நமக்கு தேவையானது நெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய். இந்த அஞ்சு எண்ணெயும் நீங்கள் வந்து வாங்கிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு அகல் விளக்குலையும் ஏற்றிட்டு நீங்கள் திரி போட்டு பைரவரை மனசார வேண்டிக்கிட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள், வறுமை, தரித்திரம், கடன் சுமை இது எல்லாமே நீங்கி பண பிரச்சனையோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளோ இது எல்லாமே இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு நீங்கள் வந்து இந்த தீபங்களை வந்து ஏற்றுங்க. எது எந்த எண்ணெயுமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணாதீங்க, தனித்தனியாக ஏற்றுங்க. அதுதான் வந்து நல்ல ஒரு பலன் வந்து நமக்கு கொடுக்கும். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் வந்து தீரும். அதே மாதிரி அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பைரவருக்கு ஏதாவது அபிஷேகங்கள்லாம் நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பூக்களோ எதோ உங்களால் வாங்கி கொடுக்க முடியுதோ அதை வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி ஒரு நல்ல மாற்றம் தெரியுதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.